Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷலான பிரசாதம் ரெசிபி தாங்க. ஆமாம், இது ரொம்பவே ஸ்பெஷல் தான். மார்கழி மாதத்தில் திருவாதிரை அன்னைக்கு செய்யக்கூடிய திருவாதிரை களி தான் நம்ம செய்ய போகிறோம். வீடியோவில் சொல்லியிருக்க அளவுகள் படி பக்குவம் மாறாமல் கரெக்டாக செய்யுங்க. ஒரு பர்ஃபெக்டான திருவாதிரை களி சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்போ திருவாதிரை களியை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இந்த களி செய்யறதுக்கு அடி கனமான ஒரு கடாயில் 100 கிராம் அளவுள்ள பச்சரிசி சேர்க்கிறேன். 100 கிராம் அளவுள்ள பச்சரிசிக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பாசிப்பருப்பு சேர்த்து தீயை குறைவாக வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் கலர் லைட்டாக மாறணும், அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்க போகிறோம். அரிசியை வறுக்கும் பொழுது கைவிடாமல் இது போல் கலந்து கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா செவந்து வரும். நம்ம இன்றைக்கி ரொம்ப குறைவான அளவு தான் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்த்துட்டேன். நீங்கள் அளவுகள் அதிகப்படுத்தி செய்கிறீங்கன்னும் போது அரிசியை ஃபஸ்ட்டு தனியாக வறுத்துக்கோங்க. அதே போல் பருப்பையும் தனியாக வறுத்து எடுத்து அதுக்கு பிறகு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். பொரி அரிசி இது போல் கலர் மாறி வரணும். ரொம்ப செவந்துடவும் கூடாது. அதே சமயத்தில் அரிசி அந்த பச்சை மணத்தோடு அப்படியேவும் இருக்கக்கூடாது. பொரி அரிசியாக இது மாறின உடனே நல்லா கம கமன்னு ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நீங்கள் கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இது போல் அடி கனமாக இருக்க கடாயில் வச்சு வறுத்தாதான் எல்லா பக்கமும் கரெக்டாக வறுப்பட்டு வரும். நமக்கு அரிசிலாம் கருகிடாமல் வரும். அதே போல் நீங்கள் வாங்குகிற அரிசி நல்லா புது அரிசியாக இருந்ததுன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த களி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அரிசி நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரவை பதத்துக்கு இதை அரைச்சிக்கலாம். உங்களோட விருப்பப்படி பெரிய ரவை இல்லை சின்ன ரவை எந்த பதம் வேணுமோ அது போல் நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் உப்புமா ரவை சின்ன ரவை இருக்கு இல்லைங்களா, அந்த பதத்தில் அரைச்சி எடுத்து தனியாக வச்சுட்டேன். இப்போ அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் அதே கடாயில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட செஞ்சுக்கலாம். நான் இது ஒரு சட்டி மாதிரியான ஷேப்பில் இருக்க ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதில் 4.5லேருந்து 5 கப்பு வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்க வேண்டி வரும். ஏன் தண்ணி இந்த அளவு வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி நம்ம வறுத்து பொடி பண்ணோம் இல்லைங்களா, தண்ணி நல்லா உறிஞ்சும். அதனால தண்ணியோட அளவு நீங்கள் தாராளமாக வச்சாதான் நமக்கு அந்த ரெசிபி ஆறின பிறகும் கெட்டி ஆகாமல் நல்லா இலகலாகவே இருக்கும்.
தண்ணியை இதில் சேர்த்துட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்க அரிசி பருப்பை இதில் சேர்த்து கலந்து விட்டுறணும். கட்டிகள்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தீயை மிதமாக வச்சுக்கோங்க. இதே போல் கலந்து கலந்து விட்டிங்கன்னா 5 நிமிஷத்தில் எல்லாமே நல்லா தண்ணியை உறிஞ்சிக்கிட்டு நம்ம சேர்த்த அரிசி கெட்டியாக மாறி சாஃப்டாக நமக்கு வெந்து வந்திருக்கும். அரிசியை பொரி அரிசியாக வறுத்து நம்ம ரவை பதத்தில் உடச்சி தானே இதில் சேர்த்துருக்கோம். அது நல்லா கெட்டியாக நமக்கு வந்துடும். இந்த அளவு தண்ணி அதிகமாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இதில் நான் வெள்ளை பாகு சேர்த்து தான் செய்ய போகிறேன். நீங்கள் வெல்லமே இதில் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இதில் 2 சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நெய் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தான் நெய்யோட அளவு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ரவை பதத்தில் தானே இதை அரைச்சிட்டு சேர்த்துருக்கோம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த நெய் இதில் சேர்க்கிறோம். சப்போஸ் நீங்கள் பக்கத்தில் வேறு ஒரு ஸ்டவ்வில் வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா நெய் விட்டு கலந்து விடும் பொழுது அடி பிடிக்காமல் இருக்கும். இது நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள் எந்தளவு தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு நல்லா கெட்டியாக மாறி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வெல்லம் சேர்க்கிற மாதிரி இருந்தால் வெல்லத்தை துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா சுத்தமான வெல்லமாக இருந்தால் டைரெக்டாக துருவி எடுத்து நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை அதில் தூசுலாம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது போல் வெள்ளை பாகு செஞ்சுட்டு அதை இதில் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தோட அளவு 1 பங்கு அரிசி எடுத்திங்கன்னா 2 பங்கு வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் இனிப்பு. இந்த இனிப்பு நல்ல தூக்கலாகவே இருக்கும். நீங்கள் இனிப்பு குறைவாக சாப்பிட்றவங்களா இருந்ததுன்னா 1க்கு 1.5 அப்படிங்கிற அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் பாகாக காய்ச்சிட்டு அதை தான் வடிகட்டி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் சேர்க்கும் பொழுது இந்த களிக்கு ஒரு நல்ல மணம் இருக்கும். அதே போல் களி செய்யறதுக்கு நீங்கள் வெல்லம் வாங்குறீங்கன்னா நல்ல பழைய வெல்லமாக பார்த்து வாங்குங்க. அப்போ தான் இது போல் ஒரு நல்ல கலர் கிடைக்கும். புது வெல்லமாக இருந்துச்சுன்னா இந்த கலர் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். நம்ம கலர் எதுவுமே சேர்க்காம நம்ம செய்யக்கூடிய ரெசிபி பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா நீங்கள் வாங்கக்கூடிய வெல்லம் நல்லா பழைய வெல்லமாக இருந்துச்சுன்னா இது போல் சூப்பராக கலர் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு கரெக்டான பக்குவம் வந்துருச்சு. இந்த இலகலான பக்குவத்துலேயே நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூடு அப்படியே இறங்கின பிறகு அது ஆறி ஒரு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இந்த பதம் ரொம்ப இலகலாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் கெட்டியாக மாறட்டும் அப்படின்னு விட்டிங்கன்னா ஆறின பிறகு கேக் போல் நம்ம கட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆகிடும். இது போல் ஒரு பதத்தில் நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆற விட்டிங்கன்னா நம்ம கரண்டியில் எடுக்கும் பொழுது அப்படியே அல்வா கேசரிலாம் எந்த அளவு நமக்கு ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கரண்டியில் ஒட்டாமல் வருமோ அது போல் வரும். அதனால இந்த பதத்தில் நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இதில் நம்ம முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்துக்கலாம். சிலர் சேர்ப்பாங்க, சிலர் சேர்க்க மாட்டாங்க. நான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். நமக்கு தேவையான அளவு நெய் இதில் சேர்த்துடலாம். நெய் நம்மளோட விருப்பம்தான். நீங்கள் நெய் குறைவாக சேர்த்திங்கனாலும் அதில் எந்த தவறுமே இல்லை. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் சிலர் நெய் சேர்க்காம கூட செய்வாங்க, அது நம்மளோட விருப்பப்படி தான். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சு முந்திரி பருப்பு லைட்டாக கோல்டன் கலரில் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு இந்த அளவு வறுப்பட்ட பிறகு இதில் திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சையும் நம்மளோட விருப்பம்தான். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள திராட்சை இதில் சேர்த்தேன். திராட்சை சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அடிகனமான கடாய் அப்படிங்கிறதுனால சூடு இதுலேயே இருக்கும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுருந்தா கூட திராட்சை சீக்கிரமே பலூன் மாதிரி உப்பி வந்துடும். நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா திராட்சை கருகிடும். அதனால தான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இது போல் கலந்து விட்டிங்கன்னா திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துடும். இதை எடுத்து நம்ம களியில் சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன வாசனையில் ரொம்ப சுவையான ஒரு களி ரெடி ஆகிடுங்க. இந்த களி நான் பாகு எடுத்து செஞ்சேன் இல்லைங்களா, சிலர் இந்த பாகுலேயே வேக விட்டு செய்வாங்க. அந்த மெத்தடும் நான் இப்போ சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், பாதி அளவு ஆறின பிறகு நம்ம கரண்டியில் எடுத்து இது போல் ஒரு கப்பில் வைக்கும் பொழுது கரண்டியில் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வருது. இந்த அளவுகள் படி செஞ்சிங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான thiruvathirai kali ரெடி ஆகிடுங்க. அதாவது தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு அரிசிக்கு மொத்தமாக 6 பங்கு தண்ணி தேவைப்படும். பாகா நம்ம சேர்த்ததுனால 4.5 பங்கு தண்ணி இதில் சேர்த்து செஞ்சோம். நீங்கள் பாகா செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா 2 பங்கு வெல்லம் எடுக்கிறீங்க இல்லையா, 2 இல்லை 1.5 பங்கு வெல்லம் எடுப்பீங்க. அந்த வெல்லத்தில் மொத்தமாக 6 மடங்கு தண்ணி சேர்த்துடணும். அதாவது நீங்கள் கப்பில் அளந்தாலுமே இல்லை டம்ளரில் அளந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதில் 6 பங்கு அளவு தண்ணி அதில் சேர்த்துட்டு நல்லா இதை கொதிக்க விட்டுடுங்க. இது பாகா மாறணுன்றது கிடையாது. வெல்லம் கரைஞ்சதுன்னா போதும். வெல்லம் கரைஞ்ச பிறகு நீங்கள் வடிகட்டிடணும். வடிகட்டின பிறகு இதே போல் அடி கனமான ஒரு பாத்திரத்தில் அந்த தண்ணியை சேர்த்துட்டு அந்த தண்ணியில் டைரெக்டாக நம்ம ரவை பதத்துக்கு பொடிச்சோம் இல்லைங்களா பொரி அரிசி, அதை சேர்த்து இதே போல் குறைவான தீயில வேக விட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாகாக காய்ச்சி இதில் செஞ்சேன். இது ஒரு விதமான ஃப்ளேவரில் இருக்கும். நீங்கள் டைரெக்டாக அப்படி வேக வச்சு எடுத்திங்கனாலுமே அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அதோடு கம்பேர் பண்ணும்போது நம்ம பாகு எடுத்து செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதனோட டேஸ்ட்டும் கலரும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
பாகு அப்படிங்கிறது நம்ம பாகு பதம் செக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துட்டு வெல்லம் லைட்டாக கரையிற அளவுக்கு நீங்கள் அதில் தண்ணி சேர்த்திங்கனாலே போதும், வெல்லம் சீக்கிரத்துலேயே திக்காக மாறிடும். ஒரு 5 நிமிஷத்துக்குலாம் ஒரு திக்கான பாகு போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். அதை வடிகட்டி எடுத்து நம்ம இதில் பயன்படுத்தியிருக்கோம். வெள்ளை பாகு எப்படி கரெக்டாக செய்யறது, இது போல் ரெசிபிக்கெலாம் எப்படி செய்யறது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு நெல்லிக்காவை பயன்படுத்தி ஒரு ரெசிபி நான் செஞ்சுருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ரெசிப்பியில் வெள்ளை பாகு எடுத்து தான் நம்ம செஞ்சுருப்போம். அதில் வெள்ளை பாகு எப்படி செய்யறது அப்படிங்கிறதே காமிச்சிருப்பேன். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா அதை பார்த்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. வெள்ளை பாகு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத ஃப்யூச்சரில் தனி வீடியோவாகவே நான் அப்லோட் பண்ணுறேன். வர திருவாதிரைக்கு இந்த முறையிலேயே நீங்கள் களி செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைங்க. ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்ட்டில், அதாவது இது வரைக்கும் திருவாதிரை களியே ட்ரை பண்ணாதவங்க கூட நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் திருவாதிரை களி ரெடி ஆகிடுங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி thiruvathirai kootu எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க thiruvathirai kootu எப்படி செய்யறது அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.